நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு Tiruvalluvar சும்மாவா சொன்னாரு? மனிதர்களும் மனிதர்கள் அல்லாத உயிரினங்களும் தண்ணி குடிக்கிறது நமக்குன்னு ஆச்சரியமான தகவல் இல்லை. ஆனா அதிர்ச்சியான செய்தி என்னன்னா, செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது AI தண்ணி குடிக்குது அப்படிங்கிற செய்தி கடந்த 4 ஆண்டுகளா சமூக ஊடகங்கள்லையும் முன்னணி ஊடகங்கள்லையும் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரியே ரோபோக்கள் பாட்டிலிருந்து தண்ணி குடிக்கிற மாதிரி நிறைய படங்களும் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்த்ததும் எந்திரம் இப்படியெல்லாம் தண்ணி குடிக்குமான்னு ஒரே குழப்பம். இது விஷயமா நாம தேடி பார்த்தப்போ ஒரு சில தகவல்கள் கிடைச்சது. பொதுவாவே கணினி, அலைபேசி போன்ற மின்னணு எந்திரங்களுக்கெல்லாம் ஒரு தலைமைச் செயலகம் இருக்கும். அதைத்தான் டேட்டா சென்டர் அப்படின்றோம். தமிழ்ல அதை தரவு மையங்கள்னு சொல்றோம். இந்த டேட்டா சென்டர் எல்லாமே மின்சாரத்துல இயங்கி அதிகமான கார்பன் டை ஆக்சைடை உமிழுது. இதனால டேட்டா சென்டர் அடங்கிய மின்னணு கருவிகள் அதிகமான வெப்பத்தை வெளியேற்றும். அதிகமான வெப்பம் வெளியேறினா கருவிகள் பழுதடையும். அதனால இந்த எந்திரங்களை குளிர்விக்கிறதுக்கும் தேவையான குளிர்நிலையில இவற்றை பராமரிக்கிறதுக்கும் 24 மணி நேரமும் அதிக கொள்ளளவுல தண்ணி தேவைப்படுது. இது வழக்கமா நடக்கிறது தான். இப்போ என்ன பிரச்சனைனா, AI பயன்பாட்டுக்கு வந்த பிறகு அதனுடைய டேட்டா சென்டரை பராமரிக்கிறதுக்கும் அதை குளிர்ச்சி நிலையில வைக்கிறதுக்கும் தேவைப்படுற தண்ணியோட அளவு வழக்கத்தை விட ரொம்ப அதிகம்னு சொல்றாங்க. ஒரே ஒரு எடுத்துக்காட்டை பார்ப்போமா? கடந்த 2024ஆம் ஆண்டு வாஷிங்டன் போஸ்ட் இதழ் தெரிவித்துள்ள ஒரு தகவலின்படி 100 சொற்கள் அடங்கிய ஒரு இமெயிலை கம்போஸ் பண்றதுக்கு ChatGPT 519 மில்லி லிட்டர் தண்ணி, அதாவது ஒரு பாட்டில் தண்ணி குடிக்குது. ஆண்டு முழுக்க வாரத்துக்கு ஒரே ஒரு மின்னஞ்சல் அனுப்புனாலே 27 லிட்டர் தண்ணி ChatGPTக்கு தேவைப்படுது. இன்னும் விரிவா சொல்லணும்னா, அமெரிக்க வாழ் மக்கள்ல 10ல் ஒரு பகுதியினர், அதாவது 16 மில்லியன் மக்கள் ChatGPTயை பயன்படுத்தி வாரத்துக்கு ஒரே ஒரு மின்னஞ்சல் அனுப்புனாவே போதும், ஆண்டு முழுக்க 43 கோடியே 50 லட்சம் லிட்டர் தண்ணி தேவைப்படும். அப்படின்னா இதோட அதிகபட்ச பயன்பாட்டுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படும் என்பதை நாமே கணக்கு போட்டு பார்த்துக்கலாம்.
இந்த 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாத தொடக்கத்துல அமெரிக்காவின் திரைப்பட நகரமான ஹாலிவுட் அடங்கிய லாஸ் ஏஞ்சலிஸ் நகரத்தை ஒட்டுன காடுகள்ல பெரிய தீ விபத்து ஏற்பட்டுச்சு. இதுக்கு வறட்சி, நீர் பற்றாக்குறை, குறைந்த மழையளவு, அதிகரித்த வெப்பம்னு பல காரணங்கள் சொல்லப்பட்டுச்சு. இந்த வரிசையில சொல்லப்படுற மற்றொரு காரணம் அதிகரித்துள்ள AI பயன்பாடு. இது குறித்து மாற்று கருத்து இருந்தாலும் தண்ணீருக்கும் செயற்கை நுண்ணறிவுக்கும் உள்ள தொடர்பை நாம முற்றிலும் புறக்கணிக்க முடியாது. எதிர்கால பார்வையில இதை ஒரு எச்சரிக்கை மணியாக பார்க்கணும். இந்த எடுத்துக்காட்டு அமெரிக்காவுக்கு மட்டுமில்ல, செயற்கை நுண்ணறிவுல வளர துடிக்கிற எல்லா நாடுகளுக்குமே இது பொருந்தும். இது குறித்து பல்வேறு அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா? செயற்கை நுண்ணறிவு அவசியமாய்கிட்டு இருக்க இந்த காலகட்டத்துல இதற்கான மாற்று ஏற்பாடுகளை பத்தி தரவு மைய நிர்வாகங்கள் சிந்திக்கணும். குறைவான நீரை பயன்படுத்தியோ நீர் தவிர வேறு மாற்று வழிகளிலோ தரவு மையங்களை குளிர்விக்கிற சாத்தியங்களை உருவாக்கணும். நீர் உள்ளிட்ட இயற்கை ஆதாரங்களை சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் அப்படிங்கிற நிலைத்த மேம்பாட்டு அடிப்படையில பயன்படுத்தணும். இதெல்லாம் ஏன் அவசியம் தெரியுமா?